வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இல்லை, அந்த அம்மாவாவது அந்த வேலையை செஞ்சுருக்கணும். நம்ம முன்ன நான் வராமல் பிள்ளைகளை கொண்டு போய் விட்டுருக்கணும், புரியுதுங்களா? அதையும் அந்த அம்மா செய்யலை. நான் நான் தான் இப்போ கூட பொதுச்செயலாளர் பதவி அவங்க தான் எடுத்துக்கிட்டாங்க. அதை வச்சு பொழப்பு வயிறு வளர்த்துக்கிட்டு பொருளாதாரம் தேடிக்கிட்டு அவங்கள விற்று பொழைச்சிக்கிறாங்க. தலைவர் தலைவர் பேரை சொல்லி பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வேதனைக்குரிய செயல். இந்த மாதிரி ஆளுமையான ஆட்கள் இருந்த காலங்களில் இப்படி அயோக்கியங்களையும் நம்ம சந்திக்கணும். நிறைய அயோக்கியங்க திருறாங்க ரோட்டில். தமிழீழத்தை வச்சு பொழப்பு நடத்தி வயிறு வளர்த்து குடும்பத்தை வளர்த்துக்கிறாங்க. இவர் அன்னைக்கே அதுக்காக நிதி திரட்டி போராட்டம் நடத்தி காவேரி பிரச்சனைக்காக நடிகர் சங்கம் இவர் என்ன செய்ய முடியுமோ.
அரசியல வந்து திடீர்னு தோத்ததுக்கு காரணம் என்னங்க?
இந்த தோத்ததுக்கு காரணம் குடும்பத்துடைய தலையீடு தான். இன்னொன்று, குடும்பம் தலையிட்டால் அந்த கட்சி விளங்காமல் போயிடும். கதாநாயகன் கதாநாயகி என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா சார், இந்த மாதிரி என்ன எந்த ஒரு முன்னணி நாயகருக்கு வராது.
விஜய் அங்க வந்திருக்கும் போது தகாத சம்பவம், யாரோ ஒருத்தர் செருப்பு தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இதே வடிவில் இருந்தா இன்னும் சம்பவம் மோசமா இருக்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே.
இல்லை, அது வந்து தனி மனிதன் அயோக்கியத்தனம். அங்கே இருந்த ஏதாவது ஒரு போதக்காரன் நாய் செஞ்சிருக்கான். கடைசி நேரம் அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கு வடிவேலுக்கு என்ன அப்படி என்ன தலக்கணம்? தன்னை வளர்த்து விட்டவர் தானே, தனக்கு சோறு போட்டவர் தானே, தனக்கு இருப்பிடம் கொடுத்தவர் தானே. ஆ இருப்பிடம் கொடுத்து உங்களை அடையாளப்படுத்தினார்ல.
இப்போ எல்லாரும் கருத்து முரண்பாடு இருக்கு, அதை தாண்டி ஏன் வரலைங்கிறது எனக்கு.
இல்லை, என்ன கருத்து முரண்பாடு? இனிமே என்ன கொண்டு போக போறீங்க?
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நீங்களும் மதுரைக்கார், ஒரு மதுரைக்கார, குறிப்பாக ஒரு மதுரை மதுரையிலிருந்து பிறந்து போய் ஒரு நடிகனாய் ஒரு தலைவனாய் ஒருவனாக விஜயகாந்த் அவருடைய இறுதி பயணம் பெரியார் சாலை வழியாக போய் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வேதனைக்குரிய தருணமாக தான் நம்ம கருதுறோம். திரையுலகம் மட்டும் இல்லை, பொது வாழ்க்கையில் மிக ஆகச்சிறந்த ஆளுமையாக இருந்தவர். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, தமிழகம் முழுதும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர் எங்கெங்கே வாழக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு தன்னுடைய கண்ணீர் அஞ்சலியை கேப்டன் பிரபாகரன் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு, புரட்சி கலைஞர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுருக்காங்க. என்ன காரணம்னா அவருடைய நடத்தை தான். இயல்பாக அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவங்க தான். அவங்க அப்பா புலம்பெயர்ந்து வந்து மதுரையில் தொழில் வைக்கிறாங்க, அரிசி ஆலை. அது எங்கள் பகுதியில், கீரைத்துறை, நான் சார்ந்த பகுதியில், நான் கீரைத்துறை பகுதியில் அவர் நிறையா தடவை பார்த்துருக்கேன். அவங்களோட சொந்த அரிசி ஆலை இருக்குது. அரிசி ஆலையில் நிறைய இயல்பாக பழகக்கூடியவர், தோழமையாக அப்பயே அப்பயே கொஞ்சம் நல்ல ம மக்கள் மத்தியில் நட்பு வட்டாரமாக சினிமா ஆசையில் இவரும் இப்ராஹிம் ராவுத்தரும் நண்பர்கள். நட்புக்கு பெரிய இலக்கணமாக விளங்கினவங்க ரெண்டு பேரும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அவர் தெற்குவாசல் பகுதி, நெல்லுப்பேட்டை பகுதியை சார்ந்தவர். அவங்க ரெண்டு பேருமே சென்னை போயிடுறாங்க. சென்னை போய் மிகப்பெரிய கடின உழைப்பால், அதுவும் நீங்கள் உங்களுக்கு தெரியும், சினிமா துறையினாலே ஒரு பெரிய பிம்பம் இருக்கும். சிவப்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கவர்ச்சிகரமாக இருக்குன்றதெல்லாம் இருந்தால் தான் சினிமா துறையில் ஜெயிக்க முடியுன்ற ஒரு இது இருக்குது, வாழ்வியல் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது.
இருந்து இருந்தது.
அதையும் கடந்து இவங்க சின்ன சின்ன வேஷங்களில் வந்து ஒரு கதாநாயகனாக இது பண்ணி தயாரிப்பாளராகி, நடிகர் சங்கத்துடைய தலைவராகி, தயாரிப்பாளர் சங்க தலைவராகி, அந்த நடிகர் சங்கத்தில் இருந்த கடனை இன்னைக்கு எந்த தலைவரும் செய்யலை. எம்ஜிஆர் செய்யலை, சிவாஜி கணேசன் செய்யலை, அதில் இருந்த பல்வேறு ஆளுமைகள் தலைவர்களாக இருந்தவங்க அந்த மாதிரி அவங்க காலகட்டத்தில் செய்ய முடியலை. ஆனால் இவர் தலையெடுத்து அந்த திரையுலகத்துடைய நலிந்த நடிகர்களுக்கு பொருள் உதவியெல்லாம் செஞ்சு, எம்ஜிஆர் கூட நலிந்த நடிகர்களுக்கு மட்டும்தான் செஞ்சார், ஏதோ தேடி வந்தவங்களுக்கு. அந்த மாதிரி இவர் வந்து எல்லா நடிகருக்கும் என்ன நம்ம சொல்லுவோம்ல, ரிட்டையர்மெண்ட் பண்ணோம்னு ஓய்வூதியம் அது வழங்குற லெவலுக்கு சங்கத்தை வளர்ச்சி அடை செய்தார். அதை விட இந்த துணை நடிகர்கள், ரொம்ப பாதிக்கப்பட்ட துணை நடிகர்களுக்கு பல்வேறு உதவிகளை செஞ்சு இன்னைக்கு அந்த இறப்பு வீட்டில் பார்த்தீங்கன்னா துணை நடிகர்களோட குமுறல் பொதுமக்களை காட்டிலும் என்னை அப்படி வளர்த்தாரு, இப்படி வளர்த்தாரு, இவ்வளோ பேர்த்துக்கு சோறு போட்டார், இன்னும் வாய்ப்பு தேடி போகிறாங்கல்ல சென்னைக்கு, இந்த வடிவேலு மாதிரி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாரே வடிவேலு, இவர் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இவர் மாதிரி லட்சோப லட்ச இல்லை தவறான விஷயம்.
ஆமா, போகாத ஒரு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காங்கல்ல.
இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க, நன்றி மறந்த ஆட்கள், தன்னை வளர்த்து விட்டவங்களை மறந்துட்டு தோலில் மீச்சு போகிற அயோக்கியத்தனமான சிந்தனை உள்ளவங்க நிறையா இருக்காங்க. அதை நம்ம கடந்து போயிடுவோம், அதை நமக்கு தேவையில்லாத விஷயம்தான். இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடாது. கடைசி நேரம் அவருடைய முகத்தை பார்க்குறதுக்கு வடிவேலுக்கு என்ன அப்படி என்ன தலக்கணம்? தன்னை வளர்த்து விட்டவர் தானே, தனக்கு சோறு போட்டவர் தானே, தனக்கு இருப்பிடம் கொடுத்தவர் தானே. ஆ இருப்பிடம் கொடுத்து உங்களை அடையாளப்படுத்தினார்ல.
இல்லை, எல்லாரும் கருத்து முரண்பாடு இருக்கு, அதை தாண்டி ஏன் வரலைங்கிறது எனக்கு.
இல்லை என்ன கருத்து முரண்பாடு? இனிமே என்ன கொண்டு போக போறீங்க வடிவேல் சார்? நான் உங்கள்கிட்ட உரிமையோட கேட்குறேன், எங்கள் அண்ணன்ற முறையிலே. அவரும் நம்ம அண்ணன் தான், விஜயகாந்த் அண்ணனும் இந்த மண்ணின் மைந்தர் தான், நீங்களும் இந்த மண்ணின் மைந்தர் தான்.
ரெண்டு பேரும் மதுரைக்காரங்க தானே.
ஆ ரெண்டு பேருமே மதுரைக்காரன், இயல்பான நல்ல சிந்தனை உள்ள ஆட்கள் தானே. உங்களை அவர் வளர்த்து தானே விட்டார், போயிருக்கலாம் அண்ணன். என்னமோ உங்கள் சூழல் என்னவோ, அது தனிப்பட்ட கருத்து, உங்களுக்குள்ள என்ன இது இருக்குன்னு தெரியல.
இல்ல இல்ல, அது இன்னொரு இன்னொரு சம்பவம் சொல்றாங்க. விஜய் அங்க வந்திருக்கும் போது தகாத சம்பவம், யாரோ ஒருத்தர் செருப்பு தூக்கி எரிஞ்சிருக்காங்க. இதே வடிவில் இருந்தா இன்னும் சம்பவம் மோசமா இருக்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே.
இல்லை அது வந்து தனி மனிதன் அயோக்கியத்தனம். அங்கே இருந்த ஏதாவது ஒரு போதக்காரன் நாய் செஞ்சுருக்கான், அவர் விஜய் மேலே எரியணுன்றதெல்லாம் அவசியமே இல்லை. இன்னொன்று, அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வந்து எப்படியாவது விமர்சனம் பண்ணணும், ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி விளம்பரம் தேடணும், ஊடக ஊடக வெளிச்சம் உள்ளவங்கல்ல இவங்கெல்லாம். சினிமா துறை பொதுவாகவே ஊடக வெளிச்சம் எங்கேயோ இருக்கு.
ம்,
போண்டாமணி இறந்ததே எவ்வளோ தூரம் பாவம், அவருக்கே வந்து அவ்வளோ கூட்டம் வருது.
ஆமா
அவர் ஒரு இயல்பான நகைச்சுவை நடிகர்.
ஆமா,
ஊடக வெளிச்சம்ன்றது மக்கள் மத்தியில் பேசப்படும்ன்றதுக்காக ஒரு மாதிரி கொண்டு போகிறவங்க. ஆனால் இவர் இறந்ததுக்கு வடிவேலு அண்ணன் போயிருந்துருக்கணும். அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அது நாய் ரோட்டில் திருற நாய், ஏதோ ஒரு நாய் கப்பித்தனமாக நடந்துக்கிட்டதுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது. இவர் வந்து மிகப்பெரிய எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டவர். இன்னொரு விஷயம்னா, உங்களுக்கு நினைவூட்டுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
சரி,
எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி திரைப்படத்துறையில் வெறும் காப்பி டீ டிப்பனோட சின்ன இட்லி தோசையோட சிற்றுண்டியோட அனுப்பிடுவாங்க. அவர் தான் உணவு திட்டத்தையே கொண்டு வந்தார். எப்படி அரசுக்கு வந்தபடி சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி உணவளிக்கணும், சினிமா துறையில் திரைப்படத்துறையில் உணவளிக்கணும்னு ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தார்.
சினிமா துறையில.
அதை இவர் வலுமைப்படுத்தினார். எப்படின்னா பிரியாணி, நான் கதாநாயகன் கதாநாயகி என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா சார், இந்த மாதிரி என்ன எந்த ஒரு முன்னணி நாயகர்களுக்கு வராது. அதை போக தமிழ் படத்தை தவிர எந்த படத்துலையும் சாகுற வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நடிக்க மாட்டேன்னு இருந்த ஒரே மாபெரும் நடிகன், இந்த மண்ணின்னு நேசித்தவன், ஆளுமையான ஆள், மகா நடிகனாக இருக்கட்டும், அரசியல்லையும் சரி பொது வாழ்விலையும் சொன்ன மாதிரி எனக்கு எத்தனையோ பேர் சொல்லலாம், எவ்வளவோ பேசலாம்.
ம்
அவர் மறைந்துட்டார்ன்றதுக்காக அவர் புகழ் இனிமேல் மறையாது. ஏன்னா அவர் க அரசியலாக இருக்கட்டும், எம்ஜிஆர் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நின்ற முதல் தேர்தலில் ஜெயிச்சாரோ, எம்எல்ஏ ஆனாரோ, சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரோ, அதே மாதிரி இவருக்கு அதே புகழ் உண்டு. அதே பாருங்க வரிசையில் அதே மாதம் டிசம்பர் மாதமே இறந்துருக்காங்க. அவர் இருபத்தி நாலு, இவர் இருபத்தி எட்டு. அப்போ அவங்களோட ஏதோ ஒரு தொடர்பு இருக்குல்ல, அந்த மக்களை ஆளுமைக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருக்கங்கன்னு தானே இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம எல்லாரும் அவரை போற்றுறதா வேணும்.
சொல்லும் போது ஒன்று ஞாபகத்துக்கு வருது, ஈழம் சம்பந்தமான விஷயத்துல பேசும்போதெல்லாம் அவரையும் பேசாமல் இருக்க முடியாது. எப்ப ஈழப்போர் துவங்கி ஒரு உச்சகட்டமான ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பிறந்த நாள் கொண்டாட நிறுத்தி கொண்டார். இந்த அவர் மரண நொடி வரை அது நடந்தது.
இல்லை, நூறு சதவீதம் உண்மை. அவருடைய பிறந்த நாளே ஏழைகளின் வறுமை போக்கும் நாள்னு ஏதோ ஒரு ம வறுமை ஒழிப்பு நாள்னு கொண்டாடி எல்லாத்துக்கும் நான் அவரால் முடிஞ்ச ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சார்.
ஆமா, வறுமை ஒழிப்பு நாளா மட்டும் ஆமா.
தையல் மிஷினில் ஆரம்பிச்சு, ஏன்னா கணவனால் கைவிடப்பட்ட மகளிருக்கு, பெண்களுக்கு சுய உதவி, அந்த மாதிரி எல்லாமே அடித்தட்டு மக்களுக்கு என்ன தேவையோ, தையல் மிஷின்லேருந்து கிரைண்டர்லேருந்து எதுவும் ஒரு மாவாட்டி பிழைக்கட்டும். அவங்க கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே மன்றம் விஜயகாந்த் ரசிகர் மன்றமாக இருந்துச்சு பாருங்க. எங்கள் ஏரியாவில் தம்பி ஒருத்தர் ட்ரை சைக்கிள் வாங்கியிருக்காங்க.
ம் ம்
ஒரு அஞ்சாறு பேருக்கு ட்ரை சைக்கிள் அப்படி கொடுத்து அவங்க அப்படித்தான் ஆணையிடுவார் மன்றத்துக்கு, எப்போ என்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு முன்னெடுத்த அருமையான மனிதருங்க, போற்றப்பட வேண்டிய மனிதர். இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டார், நமக்கு தான் இழப்பு. அவர் ஆ ஆரோக்கியமாக இருந்தால் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக வந்ததுக்கப்புறம் ஆளுங்கட்சி முதலமைச்சராக வந்திருப்பார் உறுதியாக. ஏன்னா அதிமுக அவரை பின்பற்றி இருப்பாங்க. அவர்கிட்ட கூட இருந்தவங்க எல்லாருமே இருபத்தி ஏழு எம்எல்ஏங்க அடுத்த ரவுண்டு யாரால முடியும்?
ஆமா,
இன்னைக்கெல்லாம் மற்ற கட்சிக்காரெல்லாம் கட்சி நடத்துகிறான், ஒரு எம்எல்ஏ வாங்க முடியல. அப்போ மக்கள் எவ்வளோ நேசிச்சிருக்கான்.
சட்டசபையிலே ஜெயலலிதா எதிர்த்து கேள்வி கேட்டவங்க
ஆஹ் அந்த தைரியத்தோடு இருந்தார்ல, ஏதோ ஒரு சூழல்ல கேட்டிருக்காரு. எதிர்கட்சினா கேட்டுதான் ஆகணும், கேட்காம இருக்க முடியாது, கேட்டுட்டாரு. அப்படி ஆளுமையா இருந்தவரை இன்னைக்கு உடல்நலம் இயற்கை அப்படி கொண்டு போயிருச்சு. அதுக்கு நம்ம வருத்தம் தான் தெரிவிக்கணும். அவர் வந்து இனி வரும் காலங்களில் அவர் நடந்தைகளை கையாண்டு இந்த மாதிரி தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஆளுமைகள் சினிமாவில் வருவாங்களான்றது நம்ப முடியாத பெரிய வேதனைக்குரிய செயல். ஏன்னா சினிமா துறையில பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க.
இல்லை. எம்ஜிஆர் வந்து எப்படி சினிமா பாணியில் வள்ளல் தன்மை, சினிமாவுடைய அந்த விடம், அந்த பிம்பம் எல்லாமே விஜய் விஜய் இல்லை விஜயகாந்த் கைகூடியது.
இல்லை, அவர் விஜயகாந்துக்கு
ஆனால் கருப்பு எம்ஜிஆர் அழைக்கப்பட்ட இவர் வந்து அரசியலுக்கு அரசியலை வந்து திடீர்னு தோத்ததுக்கு காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை தோத்ததுக்கு காரணம் குடும்பத்துடைய தலையீடு தான். இன்னொன்று, குடும்பம் தலையிட்டால் அந்த கட்சி விளங்காமல் போயிடும். நிறைய அயோக்கியங்க திருறாங்க ரோட்டில், தமிழீழத்தை வச்சு பொழப்பு நடத்தி வயிறு வளர்த்து குடும்பத்தை வளர்த்துக்கிட்டாங்க. இவர் அன்னைக்கே அதுக்காக நிதி திரட்டி போராட்டம் நடத்தி காவேரி பிரச்சனைக்காக நடிகர் சங்கம் இவர் என்ன செய்ய முடியுமோ அந்த காலகட்டத்தில் தன் பிள்ளைகளுக்கே பிரபாகரன் பேர் வச்சவர், துணிச்சலாக பேர் வச்சு எல்லா இடத்துலையும் அடையாளப்படுத்திக்கிட்டு தமிழீழத்துக்காக தன்னை அர்ப்பணித்து என்னமோ அவருக்கு அண்ணா அவரால் முடிஞ்ச விளக்கங்களை மக்கள் மத்தியில் விதைச்சு தமிழீழத்துக்கு ஆதரவாக இருந்தவர். ஆனால் இன்னைக்கு இருக்க சில அயோக்கியங்க அதை வச்சு பொழப்பு வயிறு வளர்த்துக்கிட்டு பொருளாதாரம் தேடிக்கிட்டு அவங்கள விற்று பொழைச்சிக்கிறாங்க. தலைவர் தலைவர் பேரை சொல்லி பிச்சை எடுத்து பொழைச்சிக்கிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வேதனைக்குரிய செயல். இந்த மாதிரி ஆளுமையான ஆட்கள் இருந்த காலங்களில் இப்படி அயோக்கியங்களையும் நம்ம சந்திக்க வேண்டியது. அதான் அந்த சூழலுக்கு ஏற்ற பேசிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி என்ன செய்ய சொல்றீங்க, வேதனையாக தான் இருக்குது.
ம் ம் ம்
அது போக இன்னைக்கு அரசியல் அவர் தோத்ததுக்கு காரணம் தன்னுடைய பிள்ளைகளை, தங்கமான இரண்டு பிள்ளைகளை ஒழுக்கமாக குடும்பம் கூட்டி நின்னொன்று தொடர்ச்சியாக பதினெட்டு படத்துலையும் படப்பிடிப்பில் இருந்திருக்காரு. அது மாதிரி பெண்கள் மேலே இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு விமர்சனம் இல்லை,
ம் ம்.
புரியுதுங்களா? அதான் மதுரைக்காரங்க அந்த ஒழுக்கத்துக்கும் இந்த மண்ணின் நேசிக்கக்கூடியவனுக்கும் பெண்கள் மேலே ஒரு விமர்சனம் வந்திருக்கா. பெண்களை வச்சு எத்தனையோ பேர் இன்னைக்கு கேவலப்பட்டு போய்த்துறான், அயோக்கியத்தனமாக தர்றான். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இறப்பு வரைக்கும் அவர் மேலே ஒரு பெண் பாலியல் இதோ ஒரே நேரத்தில் பதினெட்டு படம் யார் சார் நடிக்க முடியும்? அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தில் பையங்களை ஆளுமையாகவும் கொண்டு வரல. அந்த அம்மாவை தலையிட்டதுனால அவங்களும் பாவம் தம்பி இப்போ தலையெடுத்து என்ன செய்கிறாங்க, எதை எப்போ கட்டமைக்க போகிறாங்க, மக்கள்னா யார், அரசியல் கட்டமைப்பு என்னன்னா தெரியாது. தம்பி சின்ன வயசு, அதுக்கு ஆட்படுத்தலை அவர். அந்த அம்மாவோட முழு தலையீடு தான். கட்சியில் இருந்த பெரிய மனுஷன் பண்ருட்டி ராமச்சந்திரன், ஆளுமையாக இருந்த நிறையா பேர் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போயிட்டாங்க. அப்பயே இவர் நல்லா இருக்க காலங்கள் முத்தமிழறிஞர் எப்படி ஸ்டாலினை உருவாக்கி விட்டார். தன்னுடைய மகனாக இருந்தாலும் பேசும் தன்மையும் போராட்ட களத்தையும் கட்சியை வலுப்படுத்தணும்னு சொல்லி ஒரு அறிமுகமாவது படுத்தி அப்படியே அடையாளப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று, கட்சி ஆளுந்தன்மை பெண்கள் தலையிட்டா உழப்பிடுவாங்க. அவர் முத்தமிழறிஞர் வந்து தயாளமாலை தலையிட விடலையில, எத்தனையோ இருக்கட்டும், அப்போ தன்னுடைய பசங்களை தானே உருவாக்கி விட்டாங்க. ஏன்னா அதை கட்டி காக்கணும்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னுவாங்க. ஒரு வீடை கட்டுறோம், கட்சின்றது பொதுவான விஷயம்தான், எல்லாருக்கும் சமமாக தான் அந்தஸ்து கொடுப்பாங்க. இருந்தாலும் அதை கட்டமைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும்ல. அதை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்கள வடிவமைச்சு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வரணும்ல. அதுக்கு தான் கலைஞரையா ஸ்டாலின் ஐயா அறிமுகப்படுத்தினாங்க. இன்னைக்கு அவங்க ஆளும் தன்மையோட முதலமைச்சர் ஆயிட்டாங்க. பல போராட்டங்கள் கண்டு அவர் யார் அடையாளப்படுத்துறாரு? உதயநிதி அடையாளப்படுத்திட்டார். அவரும் பேசுறாரு. இன்னைக்கு பேசும்படும் பொருளா அரசியல் விவாதங்களுக்குள்ள ஆட்படுறாரு. அந்த மாதிரி அண்ணன் விஜயகாந்த் கொண்டு வந்திருக்கலாம் தம்பியில, ரெண்டு தம்பியிலையும். இனிமேவாவது தம்பியை புரிஞ்சு இல்லை அந்த அம்மாவாவது அந்த வேலையை செஞ்சிருக்கணும். நம்ம முன்ன நான் வராம பிள்ளைகளை கொண்டு போய் விட்டுருக்கணும், புரியுதுங்களா? அதையும் அந்த அம்மா செய்யலை. நான் நான் தான் இப்போ கூட பொதுச் செயலாளர் பதவி அவங்க தான் எடுத்துக்கிட்டாங்க. அது அவங்க கட்சியோட உட்கட்டமைப்பு, அது நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் நல்ல ஆளுமையாக இருக்கையிலேயே இருபத்தேழு எம்எல்ஏ வந்தப்போ தம்பிகளை இறக்கி விட்டுருந்தா இன்னைக்கு அந்த கட்சி ரொம்ப வலுவாயிருக்கும். இனிமே எந்த நிலைமைக்கு போக போகுதுன்னு தெரியல. தம்பிகள் நல்ல முறையாக எடுத்தா தேமுதிக தே தேசிய திராவிட முற்போக்கு இயக்கம் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தமிழக முன்னேற்ற கழகம்னா நினைக்கிறோம். இருந்தாலும் இந்த சோகமான நேரத்தில் அதெல்லாம் கடந்து அண்ணனுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறத தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கிட்டு எங்கள் மக்கள் சார்பாகவும் செலுத்திக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றிங்க.